Hello students, பயிற்சி மூன்று புள்ளி ஐந்தில் நம்ம ஐந்தாவது வினா பார்க்கலாமா? அதில் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? பி ஆஃப் எக்ஸுக்கு ஒரு வேல்யூ கொடுத்துட்டாங்க. அதாவது எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் அஞ்சு எக்ஸ் மைனஸ் பதினாலுன்னு கொடுத்துருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க? என்ற பல்லுறுப்பு கோவையை q of X என்ற பல்லுறுப்பு கோவையால் வகுக்க நமக்கு இந்த ஆன்சர் கிடைச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நமக்கு என்ன கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க? இந்த q of X தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. எப்படி சொல்லியிருக்காங்க? பி ஆஃப் எக்ஸை நம்ம q of எக்ஸால் வகுக்கும் போது நமக்கு என்ன ஆன்சர் கிடைச்சிருக்கு? எக்ஸ் மைனஸ் ஏழு எக்ஸ் ப்ளஸ் ரெண்டு நமக்கு ஆன்சர் கிடைக்கிது. இப்போ நமக்கு என்ன கண்டுபிடிக்கணும்? இந்த q of X தான் நம்ம கண்டுபிடிக்கணும். எப்படின்னு பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் நம்ம இந்த பி ஆஃப் எக்ஸ் இருக்கா, நமக்கு பி ஆஃப் எக்ஸ் என்ன சொல்லியிருக்காங்க? எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் அஞ்சு எக்ஸ் மைனஸ் பதினாலுன்னு இருக்கா? இதை நம்ம காரணிப்படுத்தலாம் தானே? ஏன்னா பெரிய இதாக இருக்குது. நமக்கு காரணிப்படுத்தி நம்ம சிம்பிளிஃபை பண்ணிட்டோம்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். இங்கே நமக்கு என்ன வரணும்? மைனஸ் பதினாலுன்னு வரணும். இந்த இடத்துல மைனஸ் வந்துச்சுனாலே நம்ம என்ன சொல்லியிருக்கோம்? ஒன்று ப்ளஸ்ஸு ஒன்று மைனஸாக இருக்கும். ஓகேவா? இப்போ நம்ம பதினாலுன்றது எந்தெந்த வாய்ப்பாடில் வரும்? ஏழு ரெண்டா பதினாலு, ஏழாவது வாய்ப்பாடில் தான் நமக்கு பதினாலு வரும். அதாவது ஈரேழா பதினேழு ரெண்டுமே ஒன்று தானே நமக்கு. இப்போ நம்ம ஏழு ரெண்டா பதினாலுன்றதே நமக்கு வரும். ஏன்னா இங்கே நமக்கு என்ன வரணும்? மைனஸ் அஞ்சு எக்ஸ்னு வரணும். அதாவது கழித்தல் தான் வரும் நமக்கு. ஏன்னா ஒன்று ப்ளஸ் ஒன்று மைனஸாக இருக்குல்ல, கழித்தல்ல வரும். ஏழில் ரெண்டு போச்சுன்னா அஞ்சு வந்துடும். அஞ்சுக்கு முன்னாடி என்ன குறி இருக்குது நமக்கு? மைனஸ் இருக்குது. அப்போ பெரிய நம்பர் என்னவா இருக்கணும் நமக்கு? மைனஸாக இருக்கணும். ஏழு ரெண்டா பதினாலு. அது இது எப்படி அப்போ இதை எப்படி எழுதிக்கலாம்? பி ஆஃப் எக்ஸை எக்ஸ் மைனஸ் ஏழு எக்ஸ் ப்ளஸ் ரெண்டுன்னு எழுதிக்கலாமா? எக்ஸ் மைனஸ் ஏழு இன்ட்டு எக்ஸ் ப்ளஸ் ரெண்டுன்னு எழுதியிருக்கோம் பி ஆஃப் எக்ஸை. நம்ம இந்த டேர்ம்லேயே நம்ம இதோட ஆன்சர் சிம்பிளிஃபை பண்ணி எழுதியிருக்கோம்ல, அதை போடலாமா? பி ஆஃப் எக்ஸ் என்ன சொல்லியிருக்கோம்? எக்ஸ் மைனஸ் ஏழு எக்ஸ் ப்ளஸ் ரெண்டுன்னு சொல்லியிருக்கோமா? வகுத்தல் q of X நமக்கு ஆன்சர் தெரியாது. ஸோ அதை அப்படி வச்சுக்கோங்க. நமக்கு இது என்ன கண்டுபிடிச்சிரு என்ன ஆன்சர் கிடைச்சிருக்கு? எக்ஸ் மைனஸ் ஏழும் எக்ஸ் ப்ளஸ் ரெண்டும் நமக்கு ஆன்சர் கிடைச்சிருக்கு. அதாவது இ ஒன்றுமே இல்லை, நமக்கு என்ன சொல்லியிருக்காங்க? இப்போ பத்து வகுத்தல் ரெண்டு, இதை வகுத்தோம்னா நமக்கு என்ன ஆன்சர் வரும்? அஞ்சுன்னு வருமா? இந்த ஆன்சரை கொடுத்துட்டாங்க. இது நம்ம எதை வகுத்தா நமக்கு கிடைக்குன்றது நமக்கு தெரியாது. அந்த இதுதான் இருந்தது. ஓகேவா? இதில் நமக்கு ஆன்சர் கொடுக்காம நம்ம ஆன்சர் கண்டுபிடிச்சோம். ஆனால் வந்து நமக்கு என்ன கொஸ்டின் கொடுத்துருக்காங்க? ஆன்சரை கொடுத்துட்டாங்க. நீங்கள் வந்து இந்த எதால் வகுக்கும் போது நமக்கு இந்த ஆன்சர் வரும்னு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. q of X தானே கண்டுபிடிக்கணும். ஸோ q of X நம்ம இந்த சைட் கொண்டு போய்க்கலாமா? X minus seven into x plus x minus seven x minus ஏழு இன்ட்டு எக்ஸ் ப்ளஸ் டூ.
X minus seven into x plus two. நமக்கு என்ன கண்டுபிடிக்கணும்? Q of X தான் கண்டுபிடிக்கணும். ஸோ இந்த டேர்மை அப்படியே இங்கே கொண்டு போக போகிறோம். இந்த ஃபுல் டேர்மை நம்ம எங்கே கொண்டு வர போகிறோம்? இந்த இடத்துக்கு கொண்டு வர போகிறோம். ஓகேவா? எக்ஸ் மைனஸ் ஏழு வகுத்தல் எக்ஸ் ப்ளஸ் ரெண்டு, இது ரெண்டுமே ஒரே டேர்ம் தானே நமக்கு. ஸோ இதை அப்படியே வச்சுக்கலாம். Is equal to நமக்கு q of எக்ஸ்னு கிடச்சிருக்கு. நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? Q of X தானே வேணும். ஸோ அதனால் q of X இந்த சைடு வச்சுக்கலாமா? Q of x is equal to மேலே உள்ளது அப்படியே வச்சுக்கலாம், எக்ஸ் மைனஸ் ஏழு இன்ட்டு எக்ஸ் ப்ளஸ் ரெண்டுன்னு அப்படியே வச்சுக்கலாம். கீழே நமக்கு எப்படி இருக்குது? இது வகுத்தல்ல தானே இருக்குது. கீழே வந்து கீழே ஒரு வகுத்தல் இருக்குது. இது நம்ம பெருக்கலாக மாற்றணும்னா நம்ம எப்படி எழுதிக்கலாம்? அதாவது ஒன்று பை ரெண்டுன்னு இருந்துச்சுன்னா நமக்கு பெருக்கல்ல வரும்போது ரெண்டு பை ஒன்றுன்னு வரும். அதே மாதிரி இந்த டேர்ம் ரெண்டு மேலே உள்ளது கீழேயும், மேலே உள்ளது கீழேயும், கீழே உள்ளது மேலேயும் வரும் பெருக்கல்ல வரும்போது. அப்போ எக்ஸு ப்ளஸ் ரெண்டு வகுத்தல் எக்ஸு மைனஸ் ஏழு, இது ஒரே டேர்ம் தானே நமக்கு. இந்த டேர்ம் மட்டும் நமக்கு மாறும். எதனால மாறுது? வகுத்தல்ல இருக்கிறது நமக்கு பெருக்கலாக மாற்றுறோம். ஓகேவா? இப்போ இது ரெண்டுமே ஒரே இது தானே. ஸோ எக்ஸ் மைனஸ் ஏழு கீழே இருக்குது, இங்கேயும் எக்ஸ் மைனஸ் ஏழு இருக்குது. ஸோ இதுக்கு நமக்கு கேன்சல் ஆகிடும் தானே. ஏன்னா இது கீழே நமக்கு என்ன இருக்குன்னு அர்த்தம்? ஒன்று இருக்குன்னு அர்த்தம் தானே. ஸோ கேன்சல் ஆகிடும். அப்போ q of X நமக்கு என்ன கிடச்சிருக்கு? இங்கே என்ன இருக்குது? எக்ஸ் ப்ளஸ் ஒன் ரெண்டு, எக்ஸ் ப்ளஸ் ரெண்டு, ரெண்டுமே சேம். அடிமானம் சமமாக இருந்தால் நம்ம என்ன பண்ணணும்? அடுக்குகளை கூட்டுவோம் தானே. ஸோ எக்ஸு ப்ளஸ் ரெண்டு, ஒன்றையும் ஒன்றையும் நம்ம கூட்டோம்னா ரெண்டு. அப்போ எக்ஸு ப்ளஸ் ரெண்டு த ஸ்கொயர்டு. ஓகேவா? இது என்ன ஃபார்முலாவில் இருக்குது நமக்கு? A plus b the whole square ஃபார்முலாவில் இருக்கா? A square plus two A B plus b squared இந்த ஃபார்முலாவில் இருக்கா? ஸோ இது மாதிரி எழுதிக்கலாமா? Q of x is equal to எந்த form Q of x is equal to என்ன ஃபார்முலாவில் இருக்குது நமக்கு சொன்னோம்? ஏ இருக்கிற இடத்துல ஏ இருக்கிற இடத்துல நம்ம எக்ஸ் போட போகிறோம், பி இருக்கிற இடத்துல டூ போட போகிறோம். ஓகேவா? ஏ ஸ்கொயர்ட்னா நமக்கு என்ன வரும்? எக்ஸ் ஸ்கொயர்ட் ப்ளஸ் டூ ஏபினா டூ ஏ என்ன நமக்கு? எக்ஸு, பி என்ன? ரெண்டு, பி ஸ்கொயர்ட் அப்படின்னா ரெண்டு ஸ்கொயர்டு. இப்போ நம்ம q of X என்ன கிடச்சிருக்கு? Q of x is equal to x squared plus ரெண்டு ரெண்டா நாலு எக்ஸ் ப்ளஸ் ரெண்டு ஸ்கொயர் பண்ணோம்னா ரெண்டு ரெண்டா நாலு. ஸோ இதுதான் நம்மளோட q of X answer. புரிஞ்சுதா? ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்ல கேளுங்க. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.